بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் பெரும் கிருபையினால் அவன் நம்மீது சுமத்திருக்கிற இந்த ஜும்ஆ கடமையை நிறைவேற்றுவதற்காக அவனது இல்லத்தில் திரளாக ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் செய்கிற இந்த அமலுக்கும் ஏனைய எல்லா அமல்களுக்கும் உண்டான நிறைவான பலனை வல்லோன் அல்லாஹ் ஈருலகிலும் வழங்கியருள்வாராக என்ற பிரார்த்தனையோடு இன்றைய ஜும்ஆவின் முதல் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அருமையானவர்களே, ஹஜ்ஜு முடிந்து துல்ஹஜ் மாதமும் முடிந்து இதோ இஸ்லாமிய வருட பிறப்பின் அடிப்படையிலே புத்தாண்டு துவங்க இருக்கிறது. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹிஜ்ரி ஆண்டை வரவேற்பதற்கு உலகம் முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் தயாராக இருக்கிறோம். ஒவ்வொரு வருடமும் இந்த துல்ஹஜ் முடிந்து முஹர்ரம் என்கிற புத்தாண்டு பிறக்கின்ற போது அதை செலிப்ரேட் செய்கிறோம் என்கிற பேரிலே கொண்டாடுவதோ களியாட்டங்களில் ஈடுபடுவதோ மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தராத ஒன்று. ஆனால் அதே வேளையிலே ஒரு ஆண்டு முடிந்து இன்னொரு ஆண்டு வருகிற போது இந்த கடந்து போன ஆண்டுகளின் தலையாய ஆண்டு என்று அறியப்படுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த ஹிஜ்ரத் பயணம் ஒவ்வொரு முஸ்லிமனது உள்ளத்திலும் வந்து போக வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் என்பது ஒரு வாழும் மார்க்கம். வாழும் மார்க்கம் என்றால் உலகத்தில் எத்தனையோ இசங்கள், எத்தனையோ கொள்கைகள், எத்தனையோ எத்தனையோ தத்துவங்கள், எத்தனையோ கோட்பாடுகள் உண்டாகும், மறைந்து போகும். நம் கண்ணுக்கு முன்னால் தோன்றிய எத்தனையோ அரசியல் கட்சிகள் மண்ணோடு மண்ணாக புதையுண்டு போவதை போலதான் உலகம் முழுவதும் இருக்கிற ஆன்மீக அடிப்படையிலே உண்டாக்கப்படுகின்ற தத்துவங்களாகட்டும், அல்லது அரசியல் சார்புள்ள தத்துவங்களாகட்டும், அல்லது வேறு எதையேனும் மையமாக வைத்து உண்டாக்கப்படுகின்ற எந்த கோட்பாடுகளாகட்டும், அவைகளெல்லாம் இந்த பூமியிலே நிலைத்து நிற்பதற்குண்டான வேர்களையோ நிலைத்து நிற்பதற்குண்டான அடிப்படைகளையோ தாங்கி நிற்காத காரணத்தினால் அவைகளெல்லாம் வந்த வேகத்திலேயே போய்விடும். ஆனால் நம்முடைய இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் அது தோன்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது என்று நாம் சொல்லக்கூடாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தோன்றிய காலத்தில் இருந்தே இஸ்லாம் எனும் மார்க்கம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது முகமது நபி என்கிற இறுதி நபி வந்துதான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. அந்த இறுதி நபிக்கு அருளப்பட்டிருக்கிற இறுதி வேதமாம் அல் குர்ஆன் வந்து இறங்கி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆகியிருக்கிறதே தவிர இஸ்லாம் என்கிற மார்க்கமே தோன்றி பதினான்கு நூற்றாண்டுகள் தான் ஆகியிருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. அதற்கு முன்பு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் எல்லோரும் போதித்தது இஸ்லாம் தான். ஈசா நபி மக்களை அழைத்ததும் தௌஹீதின் பக்கம் தான், மூசா நபி அழைத்ததும் தௌஹீதின் பக்கம் தான், இப்ராஹிம் நபி அழைத்ததும் தௌஹீதின் பக்கம் தான். அதனால ஒரு புத்தாண்டு வருகிறது, ஒரு புதிய அரபு ஆண்டு ஹிஜ்ரி ஆண்டு வருகிறது என்றவுடன் நம்முடைய மார்க்கமே தோன்றி இத்தனை ஆண்டுகள் தான் ஆகியிருக்கிறது என்கிற சிந்தனைக்கு நாம் வந்து விடக்கூடாது. சரியா? இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரில் இருந்து மதீனாவை நோக்கி செய்த அந்த ஹிஜ்ரத் என்கிற அந்த புனித பயணம், நாடுதோறும் செல்லுகிற பயணம், அதையே மையமாக வைத்து ஹிஜ்ரி என்று அறியப்படுகின்ற இந்த ஆண்டே அரபு மக்களை அடையாளப்படுத்துகின்ற, அரபு மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கின்ற நாட்காட்டியாக கருதப்பட்டு இதுவே அவர்களுக்கு ஆண்டின் அடையாளமாகவும் ஆகிப்போனது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹிஜ்ரத் என்கிற பயணத்தை மேற்கொண்டதனால் இந்த சமூகம் பெற்ற பயன் என்ன, அந்த ஹிஜ்ரத் என்கிற பயணத்தின் மூலம் ஏற்பட்ட விளைவுகள் என்ன, அந்த சமூகத்திலே எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டது, அவைகளையெல்லாம் கொஞ்சம் நாம் இதயபூர்வமாக சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஹிஜ்ரத் என்கிற பயணத்தின் மூலமாகத்தான் முதன் முதலாக இந்த அரேபிய சமூக மக்களின் வார்த்தைகள் ஒருங்கிணைக்கப்பட்டது. அதனால் வரைக்கும் அவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு கிளையாக, ஆளுக்கு ஒரு கோத்திரமாக சிலை வழிபாடுகளை மையமாக வைத்து தங்களுக்குள் அடித்துக் கொண்டும், தங்களுக்குள் பிடித்துக் கொண்டும், தங்களுக்குள் சண்டை போட்டுக் கொண்டும், தங்களுக்குள் இனமாச்சரியங்களை பார்த்துக் கொண்டு வாழ்ந்து வந்தார்கள். அதுநாள் வரைக்கும் இன்றைக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட நாடுகள் தங்களை வல்லரசுகளாக கருதி கொண்டு ஏனைய சிறு குறு நாடுகளை எல்லாம் தங்களுடைய அடிமைகளாக வைத்திருக்கிறதோ, அதே போன்றுதான் அன்றைக்கு ரோமர்களும் பாரசீகர்களும், ரோமாபுரியும் பாரசீகமும் இருவரும் வல்லரசுகளாக உலகத்தையே வல்லாதிக்கம் செய்து கொண்டிருந்தன. சின்ன சின்ன நாடுகளை எல்லாம் தங்களுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்துக் கொண்டிருந்தன. அந்த இருவர் மட்டுமே, அந்த இருவரும் நாடுகள் மட்டுமே உலகம் அளவுக்கு தெரிந்த ஒரு பெரிய தத்துவங்களாக, நாகரிகங்களாக, மிகப்பெரிய சாம்ராஜ்யங்களாக தெரிந்தன. ஆனால் என்றைக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனா நகருக்குள் சென்று ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவினார்களோ, இஸ்லாமிய மார்க்கத்தை, அந்த ஷரியத்தை அடையாளமாக வைத்து, மையமாக வைத்து சமூகத்தை வழிநடத்த ஆரம்பித்தார்களோ, அன்றிலிருந்தே அட அரபுலகத்திற்கும் ஒரு தனி மரியாதை உண்டு, அரபுலகத்திற்கும் ஒரு நாகரிகம் உண்டு, அரபுலகத்திற்கும் உலகத்தையே ஆட்டி படைக்கிற அதிகாரம் உண்டு என்கிற ஒரு நிலைமை இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் உலகத்திற்கு தெரிய ஆரம்பித்தது. அதுபோக நண்பார்ந்தவர்களே, இந்த ஹிஜ்ரத் என்கிற பயணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கொண்டதற்கு பிறகுதான் அல்லாஹ்வை வணங்குவதற்கு, இஸ்லாமியர்களை ஒருங்கிணைப்பதற்கு, மக்கள் எல்லாம் தங்களுடைய மார்க்க கடமைகளை நிறைவேற்றுவதற்கு, வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு ஒரு மஸ்ஜிது முதன் முதலாக நிறுவப்பட்டது. நாம் எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வின் தூதர் மதீனாவிற்கு வந்ததற்கு பிறகு கட்டப்பட்ட மஸ்ஜிது நபவி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையெடுத்து கட்டிய முதல் பள்ளி என்று. இல்லை, போகின்ற வழியிலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்பா என்கிற இடத்தில் என்ன செஞ்சாங்க, ஒரு மஸ்ஜிதை நிறுவினார்கள். அந்த மஸ்ஜித் தான் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் சார்பாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமைத்துவத்தை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட முதல் முதல் இறை இல்லம்.
அந்த மஸ்ஜித் குபா கட்டப்பட்டதற்கு பிறகுதான் இஸ்லாமியர்களுக்கு மஸ்ஜிதுகளுடைய முக்கியத்துவம் வெளியே தெரிய ஆரம்பித்தது. அவர்களை ஒருங்கிணைக்க, அவர்கள் அமர்ந்து பேச, தங்களுடைய உள்நாட்டு விவகாரங்களை அவர்கள் தங்களுக்குள் பேசி தீர்க்க, ஒரு ராணுவ படையை அவர்கள் உருவாக்க, தங்களுக்குள் நீதி பரிமாணத்தை தங்களுக்குள் நிறைவேற்றிக் கொள்ள, அவர்களை அடையாளப்படுத்த, மையப்படுத்த, அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க ஒரு கேந்திரமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கப்பட்ட மஸ்ஜித் குபா கிடைத்தது அந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். அதே போன்று அதுகாலம் வரைக்கும் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் சொல்லடா துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலையிலேயே தான் இருந்தார்கள். மக்காவிலே யாரெல்லாம் மார்க்கத்தை ஏற்றார்களோ, புனித தௌஹீதை ஏற்றுக்கொண்டார்களோ, சிலை வழிபாட்டிலிருந்து நாங்கள் விலகி இருக்கிறோம் என்று சொல்லி கர்ஜித்தார்களோ, தங்களுடைய கொள்கைகளை வெளிப்படுத்தினார்களோ, எல்லோரும் அந்த குறைஷி கும்பலால் சொல்லனா துயரங்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள். தொடர்ந்தாக தொடர்ச்சியாக அவர்கள் அடித்து உதைத்து சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சித்திரவதைகளில் இருந்தெல்லாம் இஸ்லாமிய சமூகம் மீண்டெழுந்தது இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். அது மட்டுமா, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த சர்வதேச சகோதரத்துவம் இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் உருவாகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து புறப்பட்டு மதீனாவிற்கு சென்றதற்கு பிறகு சமூக கடமையாக தாம் செய்த முதல் விஷயமே ஆஹன் நபியு பைனல் முஹாஜிரீன வல் அன்சார், முஹாஜிர்களுக்கும் அன்சாரிகளுக்கும் மத்தியில் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இந்த சகோதரத்துவம் என்பது எப்படிப்பட்டது? அது குருதி உறவை விட மேலானது. அது சொந்தம், பந்தம், ரத்தம், பாசம் என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அவைகளை எல்லாம் விட தாண்டி, அதையெல்லாம் தாண்டி புனிதமானது. ஒரு அன்சாரிக்கு ஒரு முஹாஜிரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவம் என்கிற அந்த ஒரு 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 சமூக கட்டமைப்பு என்கிற அடிப்படையிலே, ஒரு சகோதரத்துவம் என்கிற அடிப்படையிலே தாரவார்த்து கொடுத்து விட்டார்கள் என்றால் இந்த அன்சாரி இந்த முஹாஜிரை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அன்சார் என்றால் உதவி செய்பவர் என்று பொருள். முஹாஜிர் என்றால் தன்னுடைய சொந்த நாட்டை பிரிந்து அல்லாஹ்விற்காக வேண்டி நாடு திரும்பி நாடு துறந்து வந்தவர் என்று பேர். நாடு துறந்து வந்தவர்களை எல்லாம் இந்த உலகம் அகதிகளாகத்தான் சகோதரர்களை நடத்தும். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரே மொழி பேசுபவர்களாக இருந்தாலும், இப்படி ஒரே மொழி பேசுபவர்களாக இருந்தாலும், தாங்கள் எல்லாம் ஒரே இனத்தின் பூர்வீக குடிகள் என்று அவர்களுக்குள் பேசிக் கொண்டாலும், ஒரு நாட்டில் இருந்து துரத்தப்பட்டோ அல்லது ஒரு நாட்டில் இருந்து அவர்கள் வெளியேறியே சென்றாய் சென்றாக வேண்டும் என்கிற கட்டாயம் ஏற்பட்டாலோ இன்னொரு தேசத்திற்குள் அவர்கள் புகுந்து விட்டால் அவர்கள் மட்டுமல்ல, அவர்களுடைய சந்ததிகள் அவர்களுடைய சந்ததிகள் என்று காலம் காலமாக அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் கருதப்படுவார்கள். அகதிகள் முகாமில் தான் அடைக்கப்படுவார்கள். கேம்புகள் உருவாக்கப்பட்டு கேம்புகளுக்குள் தான் அவர்கள் வசித்து வாழ வேண்டும். ஆனா உலகத்திலேயே ஏதோ ஒரு நாட்டிலே பிறந்து இன்னொரு நாட்டிற்குள் புகுந்து அங்கே சகோதரத்துவம் என்கிற அடிப்படையிலே ஒரு ஒற்றுமையை அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்படுத்தியதன் விளைவு அவங்க சொந்த நாட்டு மக்களை விட உயர்வாக கருதப்பட்டார்கள்.
உள்நாட்டு மக்களை விட உயர்வான அந்தஸ்து கொடுக்கப்பட்டார்கள். இதை நான் மேடை பேச்சுக்காக மிகைப்படுத்தி சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். நான் ஒரு உதாரணத்தை சொன்னால் அதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு பிறகு மதீனாவினுடைய முதல் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது யார்? முதலாவது கலீஃபாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டது யார்? அபூபக்கர். அவர் ஒரு முஹாஜிராக இருந்தவர். அவருக்கு பிறகு வந்த கலீஃபா உமர் இப்னு கத்தாப், அவரும் முஹாஜிராக இருந்தவர். அவருக்கு பின்பு வந்த உஸ்மான், அவருக்கு பின்பு வந்த அலி, இப்படி அவர்களுக்கு பின்பு வந்த எல்லோருமே ரலியல்லாஹு அன்ஹும் மக்காவை சேர்ந்தவர்கள். யோசிச்சு பாருங்க, தங்களுக்கிடையில் கொள்கை அடிப்படையில் உண்டான ஒரு சகோதரத்துவத்தின் அடிப்படையில் அவர்கள் அவர்களை மனம் வந்து ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் தான் என்ன செஞ்சாங்க, தங்களுடைய நாட்டின் ஆட்சியையே அவர்களுக்கு கொடுத்து விட்டு இவர்களும் ஏழையவர்களைப் போல ஒரு குடிமக்களாக வாழ்ந்து வந்தார்கள். இன்றைக்கு அது முடியுமா? இன்னைக்கு அது முடியுமா? ஒரு ஊர்ல இருந்து நீங்க புறப்பட்டு இன்னொரு ஊருக்கு போய் பாருங்க. நம்ம எல்லாம் தமிழர்கள், நம்ம எல்லாம் தமிழ்நாடு இருக்கிறோம். நீங்க காலங்காலமாக ஒரு ஊரில் இருக்கிறீர்கள். திடீரென்று பஞ்சம் பிழைப்பதற்காகவோ தொழில் நிமித்தமாகவோ இன்னொரு ஊருக்கு போய் அங்கே நீங்க செட்டில் ஆகி வீடு வாசல் எல்லாம் கட்டி அந்த ஊரின் ஒரு அடையாளமாகவே நீங்கள் மாறினாலும் காலத்துக்கு அந்த ஊர்காரங்க உங்களை கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் பார்ப்பாங்க. என்ன இருந்தாலும் இவன் அங்கிருந்து வந்தவன் தானே, என்ன இருந்தாலும் வெளியூர்காரன் தானே, இது என்னவோ இவர்களுக்கெல்லாம் இந்த ஊரையே இவர்களுடைய பாட்டன் கூட்டங்கள் உருவாக்கியதை போல. இப்போ அரபு நாடுகள் அப்படின்னா நம்ம சொல்றோம்னா இந்த நாட்டை ஆட்சி பண்ணுபவர்கள் யாரு? முதல் முதல் அந்த நாட்டிற்கு குடியேறியவர்கள், அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களாக மாறியவர்கள், ஒன்றுமே இல்லாமல் இருந்த இந்த மண்ணை அதாவது வாழ்வதற்கு உகந்த இடமாக உருவாக்கியவர்கள். அதனால இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, அந்த யார முதல் முதல் அந்த மண்ணுக்கு குடியேறினாங்களோ அவங்க அந்த மண்ணை காக்கிற அல்லது அந்த மண்ணில் வாழ்கிற அல்லது அந்த மண்ணையே ஆளுகிற மன்னர்களாக மாறினார்கள். இதுதான் மன்னர் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். நம்ம வந்து சொல்றோம்ல, கிங்டம் அப்படிங்கிறோம், கிங் அப்படிங்கிறோம். இவங்களுக்கு எல்லாம் எப்படி இந்த ஆட்சி கிடைத்தது? முதன் முதல் இவர்கள் அங்கே குடியேறுகிறார்கள், அந்த நாட்டை வாழ்வதற்கு ஏற்றாற்போல் வசப்படுத்துகிறார்கள், பிறகு அந்த நாட்டையே ஆட்சி செய்கிறார்கள். ஆனா நம்ம ஊர்கள்ல நான் இந்த ஊரு, நான் அந்த ஊரு, நான் இந்த ஊரு என்று ஒவ்வொருவரும் ஊர் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறோமே, அந்த ஊரை உருவாக்கியவர்கள் நாமா? இந்த ஊரை கட்டி எழுப்பியது நாமா? இன்றைய ஏதாவது இந்த காலத்துல பத்து பேர் வந்து குடியேறியதை போலவே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பத்து குடும்பம் வந்திருக்கிறோம், அதுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இன்னொரு பத்து குடும்பம் வந்திருக்கும். இப்படித்தான் ஒவ்வொரு ஊரிலும் நாம் எல்லாம் உள்ளே குடியேறினோம். ஆனா இந்த ஊர் மாச்சரியம் எந்த அளவிற்கு இன்றைக்கு சில மக்களால் இன்றும் பார்க்கப்படுகிறது என்றால், ஒரு ஊருக்கு ஒரு குடியேறி ஒருத்தர் ஊடு கட்டி அந்த ஊரின் அடையாளமாகவே அவர் திகழ்ந்தாலும் என்ன இருந்தாலும் நீ வெளியூருக்காரன் உனக்கு தெரியாது அப்படின்னு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, நாற்பது வருஷம் ஆனாலும் சரி, அவ வாப்பாவுக்கு வாப்பா காலத்துல இந்த ஊருக்கு வந்தாலும் சரி, அதெல்லாம் நீங்க வெளியூர் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு. ஆனா உண்மையான சகோதரத்துவம், கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சகோதரத்துவம், யுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா.
தங்களுக்கென்று சுய தேவைகள் இருந்த போதிலும் இவர்கள் அவர்களையே தேர்ந்தெடுப்பார்கள் என்று அல்லாஹ் எந்த கூட்டத்தை பார்த்து சொன்னானோ, வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான். தார் என்றால் மதீனாவிற்கு அல்லாஹ் கொடுக்கிற இல்லம் என்கிற பேர். இந்த ஊரையோ ஈமானையோ ஏற்கனவே உள்ளத்தில் சுமந்து கொண்டிருந்த இவர்கள் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், தங்களை நோக்கி வந்தவர்களை, தங்களை நாடி வந்தவர்களை, தங்களை நாடி ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை நேசிக்கிறார்கள். எந்த அளவுக்கு நேசிக்கிறார்கள் என்றால் வலா யஜிதுன ஃபி சுதூரிஹிம் ஹாஜதன் மிம்மா ஊது, எடுத்து எடுத்து கொடுத்த எந்த பொருளை நோக்கியும், எடுத்து எடுத்து கொடுத்த எந்த காசிலும் தங்களுக்கு தேவை இருப்பதாகவே அவர்கள் உணர்வதில்லை. எந்த அளவுக்கு அவர்கள் இவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்றால் வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா, தங்களுக்கென்று சுய தேவைகள் இருந்த போதிலும், தங்களுக்கென்று சொந்த தேவைகள் இருந்த போதிலும் அல்லாஹ்வின் பாதையில் வந்திருக்கிறார்கள் என்பதனால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் என்பதனால், ஷரீஅத் உருவாக்கியிருக்கிற சகோதரத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் என்பதனால் தங்களை விட அவர்களையே இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். உடனே கடைசியாக அல்லாஹ் ஒரு தத்துவத்தை சொல்கிறார். இது எப்படி சாத்தியப்படும்? இது எப்படி சாத்தியப்படும்? சொந்த நாடு, ஒரே அரிசியை விவசாயம் செய்து உழக்கக்கூடிய மக்கள், ஒரே கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்கள், ஒரே மொழியை பேசக்கூடிய மக்கள், இந்த பார்டர்ல இருந்து இந்த பார்டருக்கு வந்தாலே நீ வெளியூர்காரன். வெளியூர்காரங்கிற அந்த லாஜிக்கையாவது கொஞ்சம் ஏத்துக்கலாம். சில ஊர்களில் நீ மேல தெரு நான் கீழே தெரு என்கிற தெரு பார்ஷியாலிட்டி கூட இன்று பார்க்கப்படுகிறது. அந்த தெருவில் ரொம்ப நாள் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. திடீர்னு உங்களுக்கு வசதி வந்திருக்கும், சரி இந்த தெருவில் ஒரு இடத்தை வாங்கி போட்டு வீடு கட்டிடலாம்னு ஏறி வந்துட்டா ஒரே ஊர்காரன் தானே ஏற்றுக்கொள்கிறாங்களா? இல்ல, நீ மேல தெருல இருந்து வந்தவன், நீ கீழே தெருல இருந்து வந்தவன், நீ வடக்கு தெருல இருந்து வந்தவன், நீ தெற்கு தெருல இருந்து வந்தவன். ஏன்னா மொத்தமே உங்க ஊர்ல நாலு தெரு தான். இந்த தெருல இருந்து இந்த தெருக்கு, இந்த தெருல இருந்து அந்த தெருக்கு தான் வரணும். ஆ, அதெல்லாம் கிடையாது, நாங்க அந்த காலத்து சார்ந்தானே, நாங்க அந்த காலத்து பூர்வகுடி என்று பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இங்கே மக்காவிலிருந்து ஹிஜ்ரத்துக்கு போன மக்களே எப்படி அவர்கள் வரவேற்றார்கள், எப்படி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், தங்களை விட அவர்களையே தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹ் அதற்கு காரணம் சொல்கிறான், வமை யூகா ஷுஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். ஒன்னே ஒண்ணுதான், யார் யார் தன்னுடைய மனதில் உருவாகிற உலோபித்தனத்தில் இருந்து பாதுகாக்கப்படுகிறார். அது என்ன பிரதர் உலோபித்தனம்? கஞ்சத்தனம் என்பதற்கும் உலோபித்தனம் என்பதற்கும் சின்ன வித்தியாசம் இருக்கிறது. கஞ்சத்தனம் என்பது என்னிடத்தில் இருப்பதை இன்னொருவனுக்கு நான் கொடுக்காமல் இருப்பதற்கு பேர் கஞ்சத்தனம். உலோபித்தனம் என்பது என்ன? யாரிடத்தில் இருப்பதும் யாருக்கும் போகக்கூடாது என்று நினைப்பவன் தான் உலோபித்தனம். அப்ப அல்லாஹ் சொல்லுகிறான், ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த உலோபித்தனம் என்பது இயற்கையாகவே ஒட்டி இருக்கும். ஒருவன் பணக்காரனாகுவதை அவ்வளவு சீக்கிரம் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம பார்த்து வளர்ந்தவன் திடீரென்று ஒரு பெரிய ஆளாகிவிட்டால் அவ்வளவு சீக்கிரம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் யார் இந்த உள்ளத்தில் இயல்பாக இருக்கிற உலோபித்தனத்தில் இருந்து பாதுகாக்கப்பட்டவனாக இருக்கிறானோ அவன் தான் முஃப்லிஹ், வெற்றி பெற்றவன். அப்போ அந்த அன்சாரி தோழர்களை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிற போது, அடையாளப்படுத்துகிற போது, சிறப்பித்து சொல்கிற போது, அவர்கள் இயல்பாகவே அந்த உள்ளத்தில் உண்டாகி இருக்கிற உலோபித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள்.
போனா என்ன துனியா, என்ன துனியா? மரணத்தை எப்படி இந்த உலகத்துல வந்துட்டோம், வாழ்றோம், கொஞ்ச நாள்ல மரணிக்க போறோம். எப்படி நாங்கள் அல்லாஹ்வுக்கே சொந்தமானவர்கள், அல்லாஹ்விடத்திலேயே திரும்பி போக போக திரும்பி போகக்கூடியவர்கள். இந்த உலகத்திற்கு வரும்போது நாம் என்ன கொண்டு வந்தோம், இந்த உலகத்திலிருந்து போகும்போது என்ன கொண்டு போக போகிறோம் என்கிற தத்துவத்தை உள்ளார்த்தமான முறையிலே, ஆத்மார்த்தமான முறையிலே உள்வாங்கினால் யாரையும் நாம் அல்லாஹ்வுக்காக ஏற்றுக்கொள்ளலாம் சகோதரர். இப்படி இப்படி ஒரு சர்வதேச சகோதரத்துவம் இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்தப்பட்டது. ஒரு சர்வதேச சகோதரத்துவம் இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். அதே போன்று அதே போன்று ஒரு தூய்மையான அடிப்படையிலே, ஒரு சர்வதேச அடிப்படையிலே முஸ்லிம் சமூகத்திற்குண்டான ஒரு தேசம், ஒரு ஆட்சி, ஒரு அங்கீகாரம், ஒரு அதிகாரம், அதே போன்று ஒரு பொருளாதார தன்னிறைவு, பொருளாதார மேம்பாடு எல்லாம் வந்தது இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை அல்லது சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய நிறுவிய மதீனாவுக்கு முன்பு வரை உலகத்தில் இருந்த பொருளாதார அமைப்புகள் எப்படி இருந்தது? வட்டியை மையமாக கொண்டிருந்தது, ஏமாற்றுவதை மையமாக கொண்டிருந்தது, மோசடித்தனத்தை மையமாக கொண்டிருந்தது, லஞ்ச லாவண்யத்தை மையமாக கொண்டிருந்தது. வலியவர்கள் வறியவர்களை எப்படி வலியவர்கள் வறியவர்களை அடித்து ஏற்கக்கூடிய அடிப்படையில் தான் பொருளாதாரங்கள் இருந்தது. காசு பணம் இருப்பவன் எதையும் செய்து கொள்ளலாம் என்கிற சூழ்நிலைகள் தான் இருந்தது. உயர்ந்த குலத்திலே பிறந்தவன் எதையும் செய்யலாம் என்கிற சூழ்நிலையில் தான் இருந்தது. நிறத்தை வைத்தும் இனத்தை வைத்தும் பேசுகிற மொழியை வைத்தும் ஆச்சரியங்கள் அடிப்படையில் தான் உலகத்தின் பொருளாதாரங்களும் சட்ட அமைப்புகளும் நீதி பரிபாலனங்களும் இருந்தது. முத முத மதீனா நகருக்குள் அண்ணல பெருமானா அகிலத்தின் அருட்கொடை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுவிய ஆட்சிதான் தூய்மையான பொருளாதாரத்தை மையமாக கொண்டது. உழைப்புக்கு மரியாதை கொடுத்தது, உன்னதமான வாழ்விற்கு வழிகாட்டியது. எதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருளாதார பரிமாற்றங்களாக இருந்ததோ அந்த பரிமாற்றங்கள் அத்துணையும் காலுக்கு கீழ் புதைக்கப்பட்டது. அதுக்கு பிறகுதான் தூய்மையான பொருளாதாரம் என்கிற சிஸ்டமே இந்த உலகத்திற்கு வந்தது சகோதரர்களே. அதுவரைக்கும் படித்து பாருங்கள், வலியவர்கள் பூரா வறியவர்களையும் எளியவர்களையும் அடித்து பிழைத்துக் கொண்டிருந்த பொருளாதார சிஸ்டம் தான் உலகத்திலே இருந்தது. ஆட்சியிலே இருப்பவர்கள் எதை வேண்டுமானாலும் கபலீகரம் செய்து கொள்ளலாம் என்கிற சூழ்நிலை தான் இருந்தது. அதிகாரத்திலே இருப்பவர்கள் தங்களுக்கு மட்டுமே, தங்களுடைய குடும்பத்தினருக்கு மட்டுமே, தங்களை சார்ந்திருப்பவர்களுக்கு மட்டுமே எதையும் செய்து கொள்ளலாம், எதையும் தரலாம் என்கிற சூழ்நிலைகள் தான் இருந்தது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரில் ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை நிறுவ நிறுவியதற்கு பிறகுதான் வெள்ளை கருப்பன் அரேபியன் அரேபியன் அல்லாதவன் என்கிற பாகுபாடு இல்லாமல் ஒரு சட்ட வரைவும் ஒரு நீதி பரிபாலனமும் அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டது. என் மகள் பாத்திமாவே திருடினாலும் கையை வெட்டுவேன் என்கிற நீதிக்குண்டான உதாரண சொல் அன்றைக்கு தான் உருவாக்கப்பட்டது. இது எல்லாம் இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகு வந்தது. அதே போன்று சகோதரர்களே, இஸ்லாமிய அழைப்பு பணி என்பது, மார்க்கத்தை எத்தி வைத்தல் என்கிற அந்த பணி என்பது ஒரு பிராந்தியம் சார்ந்த ஒரு பணி அல்ல, ஒரு குறிப்பிட்ட நகருக்கு மட்டும் சொந்தமான ஒரு பணி அல்ல.
ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மட்டும் உட்பட்ட ஒரு பணி அல்ல, அது சர்வதேச அளவில் கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பணி என்கிற அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் அல்லது இஸ்லாமிய மார்க்கத்தின் அழைப்பு பணி சார்ந்த விரிவாக்கம் ஏற்பட்டது ஹிஜ்ரத் என்கிற என்பது நடந்ததற்கு பிறகு. இவ்வளவு நல்ல விளைவுகள், இவ்வளவு பாரிய விளைவுகள், இவ்வளவு பெரிய அற்புதங்கள், இவ்வளவு பெரிய மறுமலர்ச்சிகள் இதன் மூலம் ஏற்பட்டதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மண்ணிலே பிறந்து தவழ்ந்து வளர்ந்து வாலிபத்தை அடைந்து வாணிபத்தையும் செய்து திருமணமும் புரிந்து குழந்தைகளையும் பெற்று வாழ்ந்தார்களோ வந்தார்களோ அந்த மண்ணையே அல்லாஹ்வுக்காக விட்டுட்டு வந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதரின் அடிப்படையில் மக்காவிலிருந்து பிரிவதற்கு மனமில்லை. அல்லாஹ்வின் தூதர் மக்காவையும் மக்காவின் மண்ணையும் மக்காவின் மனிதர்களையும் நேசித்தார்கள். மக்காவின் மலைகளை எல்லாம் கூட நேசித்தார்கள். லௌலா அன்ன கௌமி லௌலா அன்ன கௌமி மா அஹ்ரஜூனி மா ஹரஜ்து அன்கி, என் மக்கள் மட்டும் என்னை விரட்டி இருக்காவிட்டால் உன்னை விட்டு போயிருக்க மாட்டேன் என்று மக்காவை பார்த்து காபாவை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவர்கள் தான். ஆனாலும் இவ்வளவு பெரிய பின்விளைவுகள் இருக்குது, சமுதாயம் சார்ந்த நலன்கள் இருக்கிறது, ஒரு சமுதாயம் சார்ந்த வளர்ச்சி இருக்கிறது, சமுதாயம் சார்ந்த ஒரு எழுச்சி இருக்கிறது எனும் போது எல்லா விதமான தியாகத்திற்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயாராகி தன்னுடைய மக்களையும் அந்த தியாகத்தை எடுத்துக்கொள்ள சொன்னதன் விளைவுதான் ஹிஜ்ரத் என்பது உருவானது. அந்த ஹிஜ்ரத் என்பது உருவானதற்கு பிறகுதான் சகோதரர்களே இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் எழுச்சியும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் வளர்ச்சியும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் மலர்ச்சியும் இந்த சமூகத்திலே ஏற்பட்டது. அதனால இந்த ஹிஜ்ரத் என்பது ஏதோ ஒரு சாதாரணமாக பத்தோடு பதினொன்று அத்தோடு இது ஒன்று என்ற அடிப்படையில் நடந்த பயணமோ பிரயாணமோ என்று நாம் நினைக்கக்கூடாது. இது ஒரு கொள்கை சார்ந்த பிரயாணம். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹியாக அறிவுறுத்தப்பட்ட ஒரு பிரயாணம். இந்த ஹிஜ்ரத் என்கிற மாபெரும் பிரயாணம் நடந்ததற்கு பிறகுதான் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய எழுச்சியும் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய வளர்ச்சியும் வந்திருக்கிறது என்பதை உள்வாங்கி இந்த ஹிஜ்ரத்தை நாம் வந்து என்ன செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்திலே இந்த புத்தாண்டை வரவேற்க வேண்டும். இந்த ஹிஜ்ரத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் நாம் நினைவு கூற வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ஹிஜ்ரத் என்கிற நாடு துறக்கும் வரலாறு, அதாவது நபியின் நாடு துறந்த வரலாற்று சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் சரி, அந்த நினைவலைகளை எல்லாம் நாம் நமக்குள் பகிர்ந்து கொள்ளும் போது அது பசுமையான தடங்களை நம்முடைய உள்ளங்களுக்கு விட்டு செல்கிறது என்பதுதான். இவைகளெல்லாம் நமக்கு உணர்த்துகிற ஒரே உண்மை என்ன? நாம் ஒரு உண்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம். ஒரு பொய்யான, புரட்டான, இட்டு கட்டப்பட்ட மனிதர்களின் சிந்தனைகளை உதித்த, அழிந்து போகிற, செத்து போகிற ஒரு மதத்திலே நாம் இல்லை, ஒரு கொள்கையிலே நாம் இல்லை. ஆண்டுகள் எத்தனை ஆனாலும், நூற்றாண்டுகள் எத்தனை கடந்தாலும் உயிரோட்டமிக்க ஒரு உன்னதமான ஒரு உண்மையான மார்க்கத்தில் இருக்கிறோம். அது அந்த உண்மையை நமக்கு உணர்த்துகின்ற ஏராளமான நிகழ்வுகளில் ஒன்றுதான் ஹிஜ்ரத். சரி, அன்னைக்கு உள்ளவங்க எல்லாம் அந்த ஹிஜ்ரத்தை செஞ்சாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? நாம தானே ஹிஜ்ரத் பண்ணியிருக்கிறோம். நம்ம இந்தியாவில இருந்து வரலையா? நம்ம வந்து இங்க பாகிஸ்தான்ல இருந்து இங்க வரலையா? நம்ம இலங்கையில இருந்து இங்க வரலையா? நம்மளும் தானே நாடு திறந்து வந்திருக்கிறோம். நம்ம நாடெல்லாம் திறந்து வரல பிரதர், வீடு திறந்து வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். சம்பாதிப்பதற்காக, பொருளாதார ரீதியாக நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்காக. அதுவும் ஹிஜ்ரத்து நம்ம வந்துட்டோம்னா எங்களே பர்மனெண்ட் ஆயிடணும். நம்ம கான்ட்ராக்டை இவங்க முடிச்சிட்டாங்கன்னா நம்ம பாட்டுக்கு ஊருக்கு போயோம். அதனால இந்த ஹிஜ்ரத்தை அந்த ஹிஜ்ரத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம ஒன்றாக்க கூடாது. இன்றைக்கு இந்த நாட்டுல இருப்போம், நாளைக்கே இன்னொரு நாட்டுல நல்ல விசா கொடுத்து இன்னும் நல்ல சம்பளம் கொடுத்தா அங்க போயிடும். அதனால் இதுவும் அதுவும் ஹிஜ்ரத்து தான் என்பன போன்ற ஒரு மூடத்தனமான வாதங்களை நமக்குள் நாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. நம்ம நம்முடைய குடும்பத்தின் மேம்பாட்டிற்காக, நம்முடைய பொருளாதார மேம்பாட்டிற்காக, நம்முடைய தன்னிறைவுக்காக, நம்முடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்காக வந்திருக்கிறோம். வந்த இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் இங்க இருக்கக்கூடிய சூழல் ஒத்து போய் இங்கே நம்ம மார்க்க ரீதியாக சில விஷயங்கள் நமக்கு கிடைக்குதுன்னா அது நன்மைக்குரிய விஷயம். ஆனா நாங்க பிளைட் ஏறி வந்துட்டதுனாலே ஹிஜ்ரத்து அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைச்சிடக்கூடாது. சரி, இப்போ அந்த காலத்திலே உள்ளவர்கள் இப்படி ஒரு தூய்மையான ஒரு ஹிஜ்ரத்தை செஞ்சு மிகப்பெரிய ஒரு நன்மை அவர்கள் அன்றைக்கு பெற்றதோடு மாத்திரமல்லாம இத்தனை நூற்றாண்டுகள் உருண்டு ஓடினாலும், இப்படி இத்தனை நூற்றாண்டுகள் உருண்டு ஓடினாலும் இன்றும் அந்த பசுமையான நினைவலைகள் நம்முடைய உள்ளத்திற்குள் வந்து கொண்டே இருக்கிற விதத்துல அப்படியெல்லாம் விதைச்சிட்டு போனாங்களே, இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்த ஹிஜ்ரத்துக்காக என்ன போறோம், என்ன செய்ய போறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் அழகா சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரொம்ப அழகா சொன்னாங்க. வல் முஹாஜிர், முஹாஜிர் என்றால் யார்? அதாவது முஸ்லிம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க அந்த ஹதீஸ்ல. அல் முஸ்லிமு மன் சலிம் அல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு உண்மையான முஸ்லிம் யாருடைய கையில் இருந்தும், அதாவது ஒரு கையிலிருந்தும் நாவிலிருந்தும் யார் பிற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன் தான் உண்மையான முஸ்லிம். எந்த முஸ்லிமுடைய கரத்திலிருந்தும் நாவிலிருந்தும் ஏனைய முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெறுகிறார்களோ அவன் தான் உண்மையான முஸ்லிம். அதே மாதிரி அல் முஹாஜிர், உண்மையான முஹாஜிர் யாரு? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை தடுத்தார்களோ எதை வெறுத்தார்களோ அதை தானும் தவிர்த்துக் கொள்ளுகிற வெறுத்துக் கொள்பவனே உண்மையான முஹாஜிர்.
அப்போ அந்த முஹாஜிர் என்கிற லிஸ்ட்ல எப்படி ஒரு லைவா ரியாலிட்டியா உண்மையாகவே ரத்தமும் சதையுமா இந்த பிரயாணத்தை அவர்கள் அன்றைக்கு செய்து முடித்து வெற்றிகரமாக அவர்கள் நிறுவியதனுடைய விளைவு இன்றைக்கு நாமெல்லாம் உலகத்தில் முஸ்லிம்கள் என்று சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிதானே? ஆனா இன்னைக்கு இருக்கிற நம்ம இந்த மாதிரி ஹிஜ்ரத் எல்லாம் பண்ண முடியாது. அப்ப என்னத்தான் பண்ணணும் நம்ம? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி எப்படி உண்மையான முஹாஜிர் என்பவன் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை தடுத்தார்களோ எதை வெறுத்தார்களோ அதை விட்டு தவிர்த்து கொள்ளக்கூடிய, அவைகளையெல்லாம் வெறுத்து ஒதுக்கக்கூடியவன் தான் உண்மையான முஹாஜிர். அப்போ குறைஞ்சபட்சம் நம்ம என்ன செய்யணும்? இந்த புதிய ஹிஜ்ரி புத்தாண்டினுடைய இந்த துவக்க நேரத்தில் நமக்கிடையில் நம்முடைய உள்ளத்திற்குள் நாம் உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு சபதமாக லட்சியமாக இருக்க வேண்டிய முக்கியமான ஒன்று, என்னுடைய வாழ்வும் வளமும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும், என்னுடைய மனமும் குணமும் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும், நான் விரும்புவதும் வெறுப்பதும் அல்லாஹ்வுக்காகவும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் என்கிற அந்த அடிப்படையில் நம்ம வாழ்ந்தோம்னா எப்பவுமே நம்ம யாரு? முஹாஜிர். அப்போ அந்த மாதிரியான தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் உயர்ந்த உள்ளங்களையும் நல்ல கோட்பாடுகளையும் செயல்பாடுகளையும் நல்லொழுக்கங்களையும் மதங்களையும் பேணக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக என்று வேண்டி, யா அல்லாஹ் எதை நாங்கள் சொல்கிறோமோ எதை நாங்கள் கேட்கிறோமோ அதன்படி வாழுகிற பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தருவாயாக என்று மீண்டும் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கிறேன். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி வல் பகி யஇதுக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அகீமுஸ் ஸலாத்.